பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் என்பது மீட்புக்கு உதவாத ஒரு பயனற்ற செயல். அது எப்படி என்று பார்க்க உதவுவதுதான் இந்த நூலின் நோக்கம், இந்த புரோகிராமுடைய நோக்கம். அது எப்படின்னு தான் பார்க்கிறோம். எனவே பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொல்வது ஒரு குற்றம் என்று எடுத்துக்கொண்டால், இயேசுக்கே புகழ் அல்லது பிரேஸ் த லார்டுக்கு எதிர் வாழ்த்துரை எது என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பாருங்கள்னு சொல்றார் இல்லையா பவுலடியார், அதுபடி நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது என்னவென்றால், அதுதான் ஆவே மரியா, மரியே வாழ்க என்று சொல்கிறோம். ஏனென்றால் மரியே வாழ்க என்பது பயனுள்ள ஒளியின் செயலாக மாறுகிறது. இது எப்படி என்று இந்நூல் இதுவரை வாசித்தால் தெளிவாக புரிந்துவிடும். இதுவரை நாம் பார்த்த புரோகிராம்ல இதெல்லாம் உங்களோட விளக்கி இருந்ததுனால உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆண்டவருக்கு உகந்தது என்று நாம் கருத முடியும். அது புரிஞ்சிடுச்சுன்னா இப்போதைக்கு என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், CCC1 பார்வையில் நாம் விவிலியத்தை நம்புவோம் என்றால் அதுதான் ஆண்டவருக்கு உகந்த செயல் என்று பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு உகந்த செயல் என்ன? CCC பார்வையில் நாம் விவிலியத்தை பார்க்க வேண்டும், சொந்த பார்வையில் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் திருச்சபை என்பது கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது. திருச்சபையை வளர்க்கத்தான் கடவுள் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறார் என்ற பொருளை CCC கூறுகிறது. குறிப்பாக CCC1 கூறுகிறது. அதனால் நம்முடைய கத்தோலிக்கர்கள் மத்தியில் கத்தோலிக்கர்களை இரண்டு வகையில் எப்படி பிரிக்கலாம் என்றால், முதலாவது வகை என்பது CCC1 நம்புகிறவர்கள் என்றும், இரண்டாவது வகை என்பது CCC1 நம்பாதவர்கள் என்றும் பிரிக்கலாம். அடுத்து CCC1 நம்புவது ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்குமா அல்லது CCC1 நம்பாதது ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்குமா என்று பார்க்க வேண்டும். அதாவது தவறு என்று தெரியும், ஆனால் அது எப்படி தவறு என்று விளக்கம் தர இயலாத நிலை இருக்கிறது அல்லவா? இந்த நிலைக்கு காரணம் என்பது புரிதல் குறைவாக இருக்கிறது. ஆனால் உணர்வு அதிகமாக இருக்கும்போது உணர்வால் அது தவறு என்று முடிவெடுப்பதுதான் இயல்பு. இந்த நிலையைதான் மத்தேயு 13:14 உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை என்று கூறுகிறார். அந்த உணர்வு உங்களுக்கு புரியல, புரியாதப்ப என்ன ஒரு உணர்வாக இருக்க வேண்டும். இது தப்பா இருக்குமோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு உணர்வினால் கண்டறிய வேண்டும். ஏதோ ஒன்று தப்பா இருக்கிறது. நிறைய பேர் பார்த்திருக்கிறோம். என்ன சொல்வார்கள் என்றால், நான் அந்த பேசலாட அதெல்லாம் போக மாட்டேங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேங்க, அருமுறைக்கெல்லாம் போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் போக மாட்டீங்கன்னா அவங்களால வளர்க்க முடியாது. அதுதான் அந்த உணர்வு. அந்த உணர்வால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளிடத்தில் தங்களுக்கு அன்பு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். ஏதோ ஒன்று கடவுளுக்கு எதிராக இதுல இருக்கு, அது என்ன எனக்கு விளக்க தெரியல, ஆனா நான் அதனால நான் அதை வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவெடுப்பார்கள்.
அதான் சொல்றார். இந்த நிலைதான் மத்தேயு 13:14 உங்கள் கண்களால் பார்த்து கொண்டு இருந்தும் உணர்வதில்லை. யார? பிரேஸ் த லார்ட் சொல்றவங்க சொல்றார். உணர்வற்றவர்களாக இருக்கிறார்கள். இது என்ன தப்புன்னு கேட்கிறான். நற்கருணைக்கு எதிராக வாழ்த்துரை சொல்லிவிட்டு, இயேசுக்கே புகழ் நான் சொல்லுவேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவர்கள் உணர்வற்றவர்கள். இது கடவுளுக்கு எதிராக ஒரு செயலை நாம் செய்கிறோம், இயேசுதான புகழ்ற அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மறை கல்வி, அவர்களை பொறுத்தவரை மீட்பு என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது கரி எழுத்து தங்க எழுத்து பார்வையில் பார்க்கிறார்கள். ஆயர்கள் கூட இருக்கிறார்கள். குறிப்பாக சிவகங்கை மாவட்ட ஆயர், தற்போதைய ஆயர் என்ன செய்கிறார் என்றால், அந்த மறை மாவட்டத்தில் அனைவரும் திருப்பலி முடிந்து வெளியேறும் பொழுது ஒருவர் மற்றவரை பார்த்து இயேசுக்கே புகழ்னு சொல்லி வாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஒண்ணு மரிய வாழ்க சொல்லுங்கன்னு சொன்னா நாம் திருச்சபை வாழ்த்துங்கள்னு பொருள்படும். அல்லது என்ன செய்ய வேண்டும், நாம் சிலுவையை ஏற்போம், சிலுவையில் மகிழ்ச்சி காண்போம் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அது சிலுவை நற்செய்தி அடிப்படையில் ஏதாவது சொல்ல சொல்லலாம். இல்லை ஒண்ணுமே சொல்லாமட்டா இன்னும் ரொம்ப நல்லது. இயேசுக்கே புகழ்னு சொல்றதுனால என்ன ஆகுது, அதை சொல்றவங்க எல்லாருமே இந்த உணர்வற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது வெளிப்படுகிறது. அந்த மறைமாவட்ட மக்களே உணர்வற்றவர்களாக இருக்கிறார்கள். உணர்வற்றவர்களாக மாத்திட்டாருன்னு நான் சொல்ல முடியாது அந்த ஆயர். ஆனால் உணர்வற்றவர்கள் என்று வெளிப்படுத்தி காட்டிவிட்டார். தனக்கும் உணர்வில்லை, இந்த மக்களுக்கும் உணர்வில்லை. அன்னை மரியாவளை கூட தன் தாயாக ஏற்றுக்கொள்ளும் உணர்வு இல்லை. இயேசு கேட்டாரா, எனக்கு புகழ்ச்சி தேடித்தான் கேட்டிருக்காராங்க. அவர் கேட்கிறாருன்னா என்னுடைய குடும்பத்தில் சேர்ந்து கொள், அவ்வளவுதான் கேட்கிறார். மீட்பை தேடி வா கேட்கிறார். மீட்பை தேடி வருகிறேன்னு சொல்றதுதான் மரிய வாழ்க. புகழ் தேடினது யாரு? யூதாஸ். இயேசுக்கு புகழ் தேடினது யூதாஸ். அதனால்தான் நீ அழகையாக இருக்கிறாய் என்று சொல்கிறார். அவன் அழகையாக இருக்கிறான். காட்டி கொடுக்கிற முன்னாடி சொன்னது, காட்டி கொடுத்த பிறகு சொன்னா காட்டி கொடுத்ததுனாலும் சொன்னார். காட்டியெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அழகை நீ சொல்றான். நான் எவ்வளவுதான் இவர் எடுத்து போய்ச்சாலும் போச்சாலும் போச்சாலும் அந்த யூதாசு வளமையை தேடிதான் போனான். அதனால் இயேசுவை அரசராக மாற்றுவதற்கு, அரசராக அமர வைப்பதற்கு 30 வெள்ளிக்காசை பெற்றுள்ளார். அது என்ன தவறு இருக்கு? கரியெழுத்து தங்கெழுத்துப்படி யூதாஸ் செய்தது தவறே அல்ல. ஆதாமிகள் செய்ததும் தவறு இல்ல. கரியெழுத்து தங்கெழுத்துப்படி அவன் ஒரு பழத்தை சாப்பிடுறது தப்பா? கீழ்ப்படியில. நான் தான் கீழ்ப்படியில, நீங்களும் தான் கேட்கிறேன். எல்லாருமே ஆண்டவரை கீழ்ப்படியாதவர்கள் தான். ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்போம், அதனால அவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு கிடைக்காதுன்னா இல்லை, நான் தான் பாவிகளை தேடி வருகிறேன்னு சொல்றாரு. அதனால கீழ்ப்படிதல் அங்க காரணம் இல்ல. உறவு வேண்டாம்னு சொன்னாங்க, அதான் காரணம். யூதாசும் அதை தான் செஞ்சான். உறவை பத்தி கடவுள் பேசுறப்பெல்லாம் அவன் மனிதனுக்கு ஏற்புடைய பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தான். கடவுளுக்கு ஏற்புடைய பற்றி மற்றவர்களெல்லாம் ஏற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அதனால் அவன் அழகு என்று பார்த்தார்.
அதுதான் இவர்களும் செய்கிறார்கள். உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்த எண்ணத்தை, நற்கருணை ஆண்டவரை பார்த்து கொண்டே இருந்தும் அதை உணராமல் பிரேசலான்னு வேற எங்கேயோ தேடுறீங்க. நற்கருணை ஆண்டவருக்கு புகழ் அப்படி சொன்னா கூட பரவாயில்லைங்களா, ஏன்னா பெந்தகோஸ்தாரன் சொல்ல மாட்டான். நீ இயேசுங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க? ரெண்டு பேரும் பயன்படுத்துற வார்த்தை. அதனால அதை வந்து மறைமுகமா கொண்டு போய் திருச்சபை தன்னுடைய பெயர் இயேசுவின் பெயர் ஃபெமினைன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பெண்பால், பெண்பால் வடிவில் தனக்கு பேர் வைத்திருக்கிறார் ஆண்டவர் இயேசு. அதாவது மீட்க உள்ள ஆண்டவர் இயேசு, மீட்காத வரலாற்று நாயகன் இயேசு வேற. மீட்கிறதுக்காக உள்ள ஆண்டவர் இயேசுவின் பெயர் எது என்றால் மரியாள். ஏன் மரியாள் எப்படி பெண்ணா மாறிட்டா திடீர்னா? அப்படி இல்லைங்க, தன்னுடைய மறைவுடல் தான் திருச்சபை. இயேசுவின் மறைவுடல் திருச்சபை. அப்ப இயேசுதான் திருச்சபை. அந்த திருச்சபைக்கு மரியாள் என்று பெயர் வைத்திருக்கிறார். ஐகான் ஆஃப் the church சொல்றோம். அன்னை மரியாளின் பெயரில் தான் இந்த சபை இயங்குகிறது. கத்தோலிக்க திருச்சபை நம்ம தான் சொல்றோம். விண்ணகத்தில் அன்னை மரியாளின் சபை, அன்னை மரியாளின் குடும்பம், சபை கூட இல்லை. அதுதான் மீட்புக்கு அந்த இதை கொடுத்து இந்த கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவர்கள் எல்லாம் அன்னை மரியாளின் குடும்பம். இந்த குடும்பம் தான் இயேசுவின் மறைவுடல். ஆனால் இயேசுக்கே புகழ்ங்கிறது அன்னை மரியாளுக்கு புகழ் சேர்த்தால், மரியே வாழ்க என்று சொன்னால் இயேசுவை உண்மையாக வாழ்த்துகிறோம். இங்க உரை கேட்கும் விதத்தில் மறைபொருளாக கொண்டு போய் மரியாள் தனக்கு பேர் வச்சுட்டார். நம்ம என்ன பண்றோம்? அதே இயேசுக்கே புகழ்னா அந்த மாதிரி மறைவுடலாக இல்லாத ஒரு இயேசு, கடவுளின் குடும்பமாக இல்லாத ஒரு இயேசுக்கு புகழ் சேர்க்கிறீங்க, அது எப்படி அவர் பிடிக்கும்? அதனால அவர் பிடிக்காது. அதனால அங்க சொல்வார், என்ன சொல்வார் என்றால், உன்னை ஈன்றெடுத்த தாய் பேர் பெற்றவள் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதை விட பேர் பெற்றவர் வந்து என் சொல்லை கேட்டு, அதாவது தந்தையின் சொல்லை கேட்டு அதன்படி செய்பவர்கள் அப்படின்னு சொல்வார். ஏன்? அதுதான் நம்ம எல்லாம் அவருடைய உண்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்களாக மாற்றும். அப்ப அன்னை மரியாள் பெற்றெடுத்ததால் தாய் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. நம்பிக்கை வைத்ததால் தாய், கடவுளின் தாய். நம்பிக்கை வைத்தார்கள். அது பெரிய பாடம், போயிட்டு என்ன உங்களுக்காக சொல்லுகிறேன். கபிரியேல் வானதூதர் சொன்னதை நம்பியது என்பது கடவுளின் குடும்பத்தை நம்பியதால் அப்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார்கள் அல்லவா? அது போன்ற அந்த உணர்வு உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன? இது நாளை பார்ப்போம்.